ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம நெய் சோறு தாங்க ஆக்க போகிறோம். இங்கே வந்து நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம், காது குத்து, எந்த விசேஷம்னாலும் இந்த நெய் சோறு தாங்க ஆக்கி சிக்கனை வறுத்துக்குவாங்க. இப்போ அந்த நெய் சோறு தாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து பிரியாணி அரிசி எது வேணுமானாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பொன்னி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். பொன்னி அரிசி 3 டம்ளர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஊற வச்சு அரை ஹவர் ஆயிடுச்சு. அந்த 3 டம்ளருக்கு 7 கிளாஸ், 1 கிளாஸ் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும். நெய், வெங்காயம், இலை, முந்திரி திராட்சை, கிராம்பு, பட்டை, சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை சிறிதளவு, இஞ்சி பூண்டு, அவ்வளோதாங்க. சிம்பிளான பொருளை வச்சு, வீட்டில் இருக்கும் சிம்பிளான பொருளை வச்சு நம்ம நெய் சோறு பிரியாணி பதத்தில் டேஸ்ட்டாக செய்யலாம். அதை வாங்க எப்படி செய்யலான்னு நம்ம தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சோம்பு, முந்திரி திராட்சை, இந்த எடுத்து போட்டிருக்க இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை. அன்னாச்சி பூ இருந்தால் போட்டுக்குவாங்க. நான் வந்து அன்னாச்சி பூ இல்லாதனால பட்டை கிராம்பு மட்டும் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம வதக்கிறதுனால நெய் சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி திராட்சை எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை இதில் ஊற்றிடலாம். நம்ம அரிசியும் இதில் சேர்த்தாச்சு. அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த பொன்னி அரிசி தாங்க நான் சேர்த்துருக்கேன். அதுலேயே நெய்யும் கொஞ்சம் நான் ஊற்றிட்டேன். இப்போ உப்பு அரை டீஸ்பூன், அதையும் நல்லா கிண்டி மூடி வச்சுருக்கோம். மூடி வச்சதுக்கப்புறம் 3 விசில் வரட்டும். நெய் சாதம் மூடி வச்சாச்சு. இப்போ அரை ஸ்பூன் உப்பு போட்டேன். உப்பு பத்தல, மறுபடியும் அரை ஸ்பூன் போட்டு விசில் வர வச்சா 3 விசில் வர வச்சா வெயிட் பண்ணுவோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் பெரிய வெங்காயம் 3 எடுத்து நீல வாக்கில் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கணும். இது வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி கொட்டினா அது ஒரு வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சாதத்துக்கு. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்க நல்லா வதக்கணும். இப்போ விசில் பயிற்சி. இங்கே பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு நெய் சோறு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். கேசரி பவுட்ருங்க, நீங்கள் ஆரஞ்சு கலர் சிகப்பு கலர் எது வேணுமாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து தண்ணியில் கொஞ்சமாக போட்டு கலக்கி வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக இதில் கலரிங்க்காக தூவிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கிளறிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நெய் சோறு வச்சு அதுக்கு சிக்கன் பிரியாணி வச்சுருவாங்க, சிக்கன் கிரேவி வச்சுருவாங்க. நான் வந்து நெய் சோறு வச்சு சிக்கன் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். இதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.